அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, சூனியத்தை உண்மை என்று நம்பியவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்று ஒரு செய்தி வருது. இந்த செய்தியை சாத் என்று பொத்தம் பொதுவா சொல்லிட்டு போறாரு. சூனியத்தை உண்மை என்று நம்புவது என்பது சுயமாக சூனியக்காரனுக்கு ஒருவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்று சக்தி இருக்குது என்று நம்புவதை குறிக்குமே தவிர மற்றபடி வேறொரு அர்த்தம் அதுக்கு இல்லை என்று ஒரு விளக்கம் சொல்கிறார்.
சூனியத்தை உண்மை என நம்பியவன் சொர்க்கம் செல்ல மாட்டான். இந்த ஹதீஸ் முஸ்னத் அகமதுல வருது. இந்த ஹதீஸ் ஷாத். இந்த பகுதி, அதாவது இந்த பகுதி சூனியத்தை உண்மை என நம்பியவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்பது ஷாதான செய்தி. அது பலவீனமான செய்தி. அது ஒருவேளை சஹின்னு வச்சுட்டா கூட அந்த விளக்கம் இல்லை. சூனியத்தை நம்புறேன்னா என்ன? சூனியத்தின் மூலமா சுயமா பாதிப்பு ஏற்படும். சூனியத்தின் மூலமாக சுயமாக பாதிப்பு ஏற்படும். சூனியக்காரன் அவன் சுயமாக அவனுக்கு ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொன்னாதான் அது. ஒருவேளை நீங்க சஹின்னு நீங்க சொன்னா கூட அதுக்கு விளக்கம் என்னன்னா, நாங்க சொல்றோம் சூனியம் ஒன்று இருக்குது, அல்லாஹ் நாடுனால் தாக்கம் ஏற்படும். இப்ப ஒரு மனிதன் சூனியக்காரன், சூனியம் செய்யக்கூடிய மனிதனுக்கு சுயமாக அவன் செஞ்சாலே முழு சக்தி அவன்கிட்ட இருக்குது. சூனியத்துக்கென்று தனியான சக்தி இருக்குது. அது முழுமையாக அவன் செய்வதன் மூலமாக நடக்கும்னு நம்பி அல்லாட ஆற்றலை கொடுத்து நம்பினாத்தான் அந்த அந்த விளக்கம் வருமே.
முதல்ல அகமதுல இந்த ஹதீஸ் சாத் என்று அவர் சொல்கிறார், பலவீனம் என்று சொல்கிறார். எந்த அடிப்படையில் இந்த செய்தி பலவீனம் என்பதை அவர் விளங்கப்படுத்தணும். அதை பட்டியல் போடணும், அறிவிப்பாளர்களை பட்டியல் போட்டு விளங்கப்படுத்தணும். அதற்கு பிறகு அவர் விளக்கம் சொல்றதா சொல்லிக்கிறார். அந்த விளக்கத்தை சொல்லுங்க, அதுக்கு பிறகு அந்த செய்தி சாதா இல்லையான்றதை நாங்களும் சொல்றோம். அடுத்தது, இந்த செய்தி நம்பகத்தன்மையாக இருந்தாலும் அதை சூனியத்தை நம்பியவன் உண்மைப்படுத்துபவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்றதை எந்த கருத்துல புரிஞ்சுக்கொள்ளணுமா? சுயமாக ஒருவன் சூனியத்துக்கு சக்தி இருக்குது, தானா ஒரு சக்தி இருக்குதுன்னு நம்பினால்தான் அந்த கருத்தான். அப்படி இல்லாட்டி சூனியத்தை ஒருத்தன் செய்கிறான், அல்லாஹ் நாடினால் அதுக்கு பாதிப்பு நடக்கும் என்று நம்பினால் அந்த கருத்து வராதான். இந்த ஹதீஸ் அந்த கருத்துல சொல்லப்படலை என்றார். இப்படி ஒரு விளக்கம் சொல்றாரே, இதுக்கு என்ன அடிப்படை? அதை விளங்கப்படுத்தணுமா இல்லையா? இதுக்கு மாற்றமாக சூனியத்தை உண்மை என்று நம்பினால் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்பது சரியான செய்தி. அந்த சூனியத்தை உண்மை என்று நம்புறதுல அர்த்தம் என்னன்றத வேறொரு செய்தி தெளிவாக நமக்கு விளங்கப்படுத்துகிறது. முதல்ல இந்த சூனியத்தை உண்மைப்படுத்தினால் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்ற செய்தியில் என்ன வாசகம் என்று பாருங்க. அகமதுல 26,212வது செய்தியில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா யதுகுலுல் ஜன்னத ஆகுன், பெற்றோருக்கு மாறு செய்பவன், வலா முஃமினும் பிசிஹ்ரின், சூனியத்தை உண்மை என்று நம்புபவன், வலா முதுமினு ஹம்ரின், நிரந்தரமாக மது அருந்துபவன், வலா முகஸ்ஸிபுன் பிகதரின், விதியை மறுப்பவன் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த இடத்துல சூனியத்தை நம்புதல் என்பதன் பொருள் என்னன்றத இந்த ஹதீஸ் தெளிவா விளக்குது. சூனியம் என்ற ஒரு பித்தலாட்டம் இருக்கிறது, அந்த பித்தலாட்டம் இருப்பதாக நாங்களும் நம்புறோம். அப்படி நம்புறதை இதை குறிக்காது. ஆனா இந்த ஹதீஸ் அப்படி சொல்லப்படல. சூனியத்துக்கு ஒரு தாக்கம் இருக்குது, ஒரு சக்தி இருக்குது என்று நம்புவதுதான் இந்த ஹதீஸ் குறிக்கிறது.
இத இப்படித்தான் குறிக்கிறது, இந்த கருத்தில் தான் இந்த வசனம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை வேறொரு நபிமொழி மூலமாக நாங்கள் புரிந்து கொள்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதைபியா என்ற இடத்துல சஹாபாக்களுக்கு சுபோ தொழுவிக்கிறாங்க. சுபோ தொழுவிச்சு அன்று இரவு வந்து மழை பெய்யுது. அப்ப தொழுது முடிஞ்சதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறாங்க, அல் தத்ரூன மாதா கால ரப்புக்கும், உங்கள் இறைவன் உங்களுக்கு என்ன சொன்னால் என்று நீங்கள் அறிவீர்களா என்று ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. இப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, காலு அல்லாஹு வ ரசூலுஹு அலம், அல்லாஹ்க்கும் ரசூலுக்கும் தான் தெரியும் என்றாங்க. கால அஸ்பஹ மின் இபாதி முஃமினுன் பி வ காஃபிருன், ஒரு அடியான் இந்த காலை பொழுதை என்னை நம்பியவனாகவும் என்னை மறுத்தவனாகவும் அடைந்திருக்கிறான். ஃபஅம்மாமன் கால முத்திர்னா பிஃபலில்லாஹி வ ரஹ்மத்திஹி, யார் ஒருவன் இந்த மழை பெய்தது அல்லாஹ்வுடைய அருளின் காரணமாகவும் கருணையின் காரணமாகவும் தான் என்று யார் சொல்கிறானோ, ஃபதாலிக முஃமினும் பி வ காஃபிரு பில் கௌகபி, அவன் என்னை ஈமான் கொண்டு நட்சத்திரங்களை மறுத்து விட்டான். வ அம்மாமன் கால பி நௌஇ கதா வ கதா ஃபதாலிக காஃபிரும் பி வ முஃமினும் பில் கௌகபி, யார் ஒருவர் இந்த மழை பொழிந்தது இதன் இதன் காரணமாகத்தான் என்று சொல்கிறானோ அவன் என்னை மறைத்துவிட்டு நட்சத்திரங்களை ஈமான் கொண்டு விட்டான் என்ற செய்தி புகாரில 1038வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நட்சத்திரங்கள்ல நம்பிக்கை வைக்க கூடாது என்று இந்த ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது. நட்சத்திரங்கள் இருக்கிறது, வானத்துல இருக்கிறத நாங்க நம்புறோம். நட்சத்திரம் என்றொன்று மின்னிக்கொண்டு இருப்பதை நாங்கள் நம்புகிறோம். அப்ப நட்சத்திரத்தை நாங்க நம்பினாலே நாங்க வந்து காஃபிராகி விடுவோமா? இல்ல. அப்ப நட்சத்திரம் என்றொன்று இருக்குது, அதை நம்புறதுல எந்த தவறும் இல்லை. ஆனால் இந்த நட்சத்திரத்தால மழை பொழிந்தது, மழை பொழிய வைக்கும் சக்தி இந்த நட்சத்திரத்துக்கு இருக்கிறது என்று நம்புவதுதான் ஒருவரை காஃபிராக்கி விடுகிறது. அப்ப இந்த செய்தி தெளிவாக நமக்கு நம்பிக்கை கொள்வது என்றால் எதை நம்பிக்கை கொள்வது என்பதை பற்றி விளங்கப்படுத்துது. எது விளக்கி சொல்லுது? நம்புறது என்றால் சக்தி இருப்பதாக நம்புவது. அப்ப மேல வந்த அஹ்மதுல வந்த 26,212வது செய்தியில லா யதுகுலுல் ஜன்னத வலா முஃமினும் பிசிஹ்ரின், சிஹ்ரை நம்பிக்கை கொண்டவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்றால் சிஹ்ருக்கு சக்தி இருப்பதாக நம்புபவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்று அர்த்தம். சிஹ்ர் என்று ஒன்று இருக்குது, அதை நம்புறான் ஒருத்தன். பித்தலாட்டம் என்று ஒருத்தன் நம்பினா அதுல எந்த பாதிப்பும் இல்லை, அதுக்கு சக்தி இருக்குது. அல்லாவை போன்று இந்த சிஹ்ரும் இயங்கும், அல்லாவை போன்று இந்த சூனியக்காரர்களும் இயங்குவார்கள் என்ற நம்பிக்கை கொண்டால் சொர்க்கம் செல்ல மாட்டான் என்று அர்த்தம். ஆனா முஃபாரிஸ் ரசாதி என்ன சொல்றாரு? எந்த ஹதீசுகள்ல ஒரு விளக்கமும் இல்லாம அவருடைய மனோ இச்சையை முன்னிறுத்து சொல்கிறார், தானாக சூனியக்காரன் செயல்படுவான் என்று நம்பினால் சொர்க்கம் செல்ல முடியாது.
அல்லாஹ் நாடி சூனியக்காரன் செயல்படுவான் என்று நம்பினால் சொர்க்கம் செல்ல முடியுமாம். தானாக சிலைக்கு சக்தி இருக்குது என்று ஒருத்தன் நம்பினால் சொர்க்கம் செல்ல முடியாதாம். அல்லாஹ் நாடி சிலைகளுக்கு சக்தி வழங்கப்படும் என்று நம்பினால் சொர்க்கம் செல்ல முடியுமாம். ஒரு முஸ்லிம் அல்லாத ஒருவன் சிலையை வணங்குறான். ஏன் நீங்க சிலையை வணங்குறீங்க என்று கேட்டா, கடவுள் நாடி இந்த சிலைக்கு சக்தி கொடுத்து என்னுடைய தேவைகளை நிறைவேற்றிவிடும் என்று நான் நம்புகிறேன் என்று சொன்னால் முஃபாரிஸ் ரசாதிட பார்வையில அவன் காஃபிர் இல்லை. காரணம், அவன் சிலையை வழிபட்டாலும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையிலே வழிபடுகிறான். அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையிலே அவனுக்கு நன்மை நடக்கும் என்று நம்புகிறான். எனவே அவனுடைய தௌஹீத் உறுதியாக இருக்கிறது. இப்படித்தான் நம்புவீங்களா? இதுதான் தௌஹீதா? இப்படி நம்பினா முஸ்லீமாக முடியுமா? இப்படிதான் மக்கத்து காஃபிர் நம்பினான். அவன்தான் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்று அல்லாஹ் சொன்னான். காஃபிர்களே, லா அபுது மா தஅபுதூன், நீங்கள் வணங்குறதை நான் வணங்க மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்ல சொல்றான். அப்ப நீங்க சூனியக்காரனுக்கு சக்தியை கொடுத்து அவனை வணங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். சூனியத்தை உண்மை என்று நம்பினால் சுயமாக சக்தி இருக்குது என்று நம்புவதுதான் குறிக்கிறது. அல்லாஹ் நாடி சக்தியை கொடுத்தா அது பிரச்சனை இல்லை என்று சொன்னா சிலைக்கும் கொண்டு வாங்க அதே விளக்கத்தை. அப்ப அது தௌஹீத் என்று ஆயிருமா? அல்லாஹ் நாடி சிலைகள் நன்மை செய்யும் தீமை செய்யும் என்று நம்பினால் அது தௌஹீத் வட்டத்துக்குள்ள வருமா? முஃபாரிஸ் ரசாதி சிவப்பு முக்காடு அணிந்தவரே பதில் சொல்வீர்களா? அப்ப இதுதான் இவர்களுடைய தடம் புரண்ட நிலை. ஒரு நிலைப்பாட்டிலிருந்து பதில் சொல்லலாம் வராது, உளறி கட்டுவாங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லுவாங்க. இப்படி எல்லாம் படிப்படியா தௌஹீதொட்டு போய் கடைசியில குஃபுரும் சிறுக்கையும் வலியுறுத்தி பிரச்சாரம் செய்யற நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இது மிகப்பெரிய ஆபத்தான நிலை. அனைத்து சலஃபுகளும் இந்த நிலையில தான் இருக்கிறாங்க.